ஹரி ஓம். சரி, இப்போ நான் வந்து மறுபடியும் உங்களை ஒரு விளையாட்டோட உங்களை சந்திக்கிறேன். சரி, இந்த விளையாட்டுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சில் ஓம். இது என்ன நடக்கும்னா, நம்மள ஒருத்தர் வெளியே ஓடுவீங்க, நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டு ஓம்னு சொல்லி இந்த வட்டத்தை அவரால் எத்தனை ரவுண்ட் அடிக்க முடியுங்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, முதல்ல யார் ஆரம்பிக்கலாம்? வீரா, நீங்க ஆரம்பிங்க. ஒன்று ரெண்டு மூணு. சரி, ஓகே. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ரவுண்டு கிட்ட அடிச்சிட்டாரு. சரி, இப்போ நீங்க யார் உங்கள்கிட்ட தானே விட்டாரு. சரி, நீங்க ஆரம்பிங்க. ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, அவர் கிட்டத்தட்ட மூணு முடிக்கல, ரெண்டு ரெண்டோட முடிச்சிட்டாரு. சரியா? ஓகே, சர்வீஸ் முடிச்சாரு. இப்போ நீங்க ஆரம்பிங்க. ஒன்று ரெண்டு மூணு. சரி, அவரு அங்க முடிச்சிட்டாரு. சரி, ஓகேங்க. சரி, மாதிரி தான் இது மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்மள வந்து மூச்சு நல்லா இழுத்து நம்மளோட ஸ்டெமினாவை இதை டெஸ்ட் பண்றது. ஸ்டெமினா நல்லா மூச்சு இழுத்து நம்ம எவ்வளோ தூரம் நம்மளோட மூச்சை அடக்கி நம்மளால வந்து நம்ம ரன் பண்ண முடியும், ஓட முடியும். இது வந்து நம்மளோட ஃபிசிக்கலுக்கும் நம்மளோட ப்ரீதிங்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த விளையாட்டு. சரிங்களா? சரி, இதோட அடுத்த விளையாட்டை உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி. ஹரி ஓம்.
ஹரி ஓம்.